Thiruvallur மாவட்டம் கடம்பத்தூர் ஒன்றியம் மணவாள நகரில் அமைந்துள்ள கிரைஸ்ட் கிங் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் இன்று எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினம் சிறப்பாக நடைபெற்றது. அதில் சிறப்பு அழைப்பாளராக பள்ளியின் G Dhanaraj B A M B A மற்றும் பள்ளியின் முதல்வர் செல்வி ஜூடித் டேனியல் கலந்து கொண்டனர். மேலும் இதில் சிறப்பு நடன போட்டி, பேச்சு போட்டி, கராத்தே, சிலம்பம் போன்ற போட்டிகள் நடைபெற்றது. இதில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு தாளாளர் G Dhanraj B A M B A மற்றும் பள்ளியின் முதல்வர் செல்வி ஜூடித் டேனியல் போட்டியில் கலந்து கொண்ட மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கினர். மேலும் விழாவை சிறப்பாக நடைபெறுவதற்கு பள்ளி ஆசிரியர்கள் மற்றும் மாணவ மாணவிகளுக்கு மற்றும் பெற்றோர்களுக்கு நன்றி தெரிவித்தனர்.